ஹாய் மேக்கரீனா. ஹாய் சிவா, ஏன் டென்ஷனாக இருக்க? நெக்ஸ்ட் வீக் என் மேரேஜில், அதனால் ஷாப்பிங் போகணும்னு கம்பல் பண்ணான். அதான் ஷாப்பிங், சினிமா எல்லாம் போயிட்டு வந்தேன். அதில் இன்னைக்கு எக்ஸாமுக்கு படிக்கல. நாளைக்கு எக்ஸாம் இருந்திருந்தா எவ்வளோ நல்லாயிருக்கும். உனக்கு நாளைக்கு எக்ஸாம் வேணுமா? சிவா, உனக்கு நாளைக்கு எக்ஸாம் வேணுமா?
இந்த சீன்ஸில் வர்ற மாதிரி காலேஜஸ், ஸ்கூல்ஸ் போன்ற கல்வி நிறுவனங்களுக்கு தவறான வெடிகுண்டு மிரட்டல் விடுப்பது ஒரு குற்ற செயல். அப்படி ஃபால்ஸ் பாம் த்ரெட் கொடுக்கறது பிஎன்எஸ் ஆக்ட் படி எந்தெந்த செக்ஷன்ஸில் அப்ளை ஆகும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் செக்ஷன் 176, பொது அமைதியை குலைக்கும் நோக்கத்துடன் தவறான தகவல்களை வழங்குதல், Giving false information with intent to breach public peace. Second one section 353, obstructing public services, பொது சேவையை தடுப்பது, அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை போன்ற பொது சேவைகளை தடுக்கிறது. நெக்ஸ்ட் ஒன் கிரிமினல் இன்டிமிடேஷன், குற்றவியல் மிரட்டல் அல்லது தவறான வதந்திகளை பரப்புதல் தொடர்பான பிரிவுகளும் இதுக்கு அப்ளை ஆகும். Punishment for making false bomb threat to educational institutions up to 5 years வரைக்கும் சிறை தண்டனை பனிஷ்மெண்ட்டாக கிடைக்கும். இல்லைனா ஃபைன் அமௌண்ட்டு பனிஷ்மெண்ட்டாக கிடைக்கும். அப்படி இல்லைனா இம்ப்ரிசன்மெண்ட் அண்ட் ஃபைன் ரெண்டுமே பனிஷ்மெண்ட்டாக கிடைக்கும். இந்த சீன் எந்த மூவியில் வரும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.